பிரசித்தி பெற்ற நாகப்பட்டினம் நெல்லுக்கடை மாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக துவங்கியது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் பல மணி நேரம் காத்திருந்து சுவாமிக்கு பாலாபிஷேகம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். நாகப்பட்டினத்தில் அமைந்துள்ள நெல்லுக்கடை மாரியம்மன் ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்தாண்டு சித்திரை திருவிழா பந்தல்கால் முகூர்த்தத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து நெல்லுக்கடை மாரியம்மன் ஆலயத்தில் உள்ள எல்லையம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதற்காக நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் தொடங்கிய பாலாபிஷேகம் காலை வரை நீண்ட வரிசையில் பல மணி நேரம் காத்திருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் விரதம் இருந்து பல்வேறு பகுதிகளில் இருந்து எல்லையம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். இந்த பாலாபிஷேகமானது மதியம் பன்னிரண்டு மணி வரை நடைபெறுகிறது. நெல்லுக்கடை மாரியம்மன் ஆலயத்தின் முக்கிய நிகழ்ச்சியான செடில் மரம் ஏறும் வைபவம் மே பன்னிரண்டாம் தேதி நடைபெறுகிறது. இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வரும் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் தங்களது குழந்தைகளை செடில் மரத்தில் ஏற்றி நேர்த்திக்கடன் செலுத்த உள்ளனர்.
வாப்பா வாப்பா, லைன் வாப்பா, லைன் வாப்பா. பாலை வாங்கி கொடுப்பா.
<laughs>